இனிய வணக்கங்களுடன் சீதா பாரதி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற சிறுகதை ரொம்ப சுவாரஸ்யமான நகைச்சுவையான ஒரு கதை. கதையினுடைய பெயர் மீன். கதையை எழுதியவர் பிரபஞ்சன் அவர்கள். பிரபஞ்சன் அவர்கள் 300க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்கிறாரு. யாருடைய எழுத்து நடையுமே இல்லாம தானே உருவாகக்கூடிய ஒரு கைத்தறி ஆடையை போன்ற எளிமையும் ஆற்றலும் கொண்டவை பிரபஞ்சன் அவர்களின் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பிரபஞ்சன் அவர்களின் எழுத்துக்களை நம்ம வாசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுல எந்த ஒரு வாக்கியமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன வார்த்தையா இருந்தாலும் சரி, ரொம்ப கடினமானதாகவே இருக்காது. வாசிக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமா விறுவிறுப்பா இருக்கும். அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான எழுத்து நடையை கொண்டவர் பிரபஞ்சன் அவர்கள். அழகிய தமிழ், அங்கத சுவை, இயல்பான நடை, அளவான பாத்திர படைப்பு, மனித மனதின் நுணுக்கங்களை ஆராயக்கூடிய தன்மை, சுவாரஸ்யம் கொஞ்சமும் குறையாத தரம், அது மட்டும் இல்லாம மனித மாண்பை உன்னதப்படுத்தும் லட்சியம் போன்றவை பிரபஞ்சன் அவர்களின் எழுத்துக்களின் சிறப்புகள். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது மீன் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. நம்ம ஒரு கதையை புதுசா படிக்கிறோம் அப்படின்னா அந்த கதையிலிருந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு தெரிய வரும் இல்லையா? இந்த கதையை படிக்கும் பொழுது ஆஹா, மீனை இவ்வளோ விதவிதமா சமைக்கலாமா அப்படின்னு தெரிய வரும். அது மட்டும் இல்லாம மீனை இவ்வளோ ரசிச்சு சாப்பிடக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் நமக்கு தெரிய வரும். இந்த கதையில வரக்கூடிய கிராமணி அப்படிங்கிற ஒருத்தர் மீன் பிரியர்னு மட்டும் சொல்ல முடியாது, மீன் வெறியர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மீனை ரசிச்சு சாப்பிடுவாரு. வாரத்துல 7 நாளும் அவருக்கு மீன் தான் வேணும். 3 வேளையும் மீன் கொடுத்தாலும் சாப்பிடுவாரு. இப்படி அவர் மீன் மேல இவ்வளோ ஒரு ரசனையோட இவ்வளோ ஒரு விருப்பத்தோட இருக்கிறதுனால அவர் வீட்டில் அவர் கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத சுவாரஸ்யத்தோடவும் நகைச்சுவையோடவும் எழுதியிருக்கிறாரு பிரபஞ்சன் அவர்கள். இப்போ பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய மீன் அப்படிங்கிற சிறுகதை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல கிராமணி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து சட்டையை எப்படி போடுறாரு அப்படிங்கிறத பிரபஞ்சன் அவர்கள் விவரிச்சு சொல்லியிருக்கிறாரு. அதை வச்சே அவர் கொஞ்சம் வித்தியாசமான மனிதர் அப்படின்னு நமக்கு தெரிய வந்துடும். நார்மலாக எல்லாருமே சட்டையை வந்து இப்படி கை வழியாக போடுவோம் இல்லையா? அவர் எப்படி போடுவாருன்னா தலை வழியாக தான் சட்டையை போடுவாராம். அதோட அவர் போடக்கூடிய சட்டை வந்து ரொம்ப தொலை தொலைன்னு இருக்குமா. அது அரைக்கை சட்டையா இல்லைன்னா முழு கை சட்டையானே தெரியாத அளவுக்கு முக்கால் கை வச்சு போடுவாராம். அந்த சட்டையுடைய பட்டனில் வந்து மேலே 2 பட்டன் எப்போவுமே திறந்து தான் போட்டிருப்பாராம். இந்த மாதிரி தான் அவருடைய தோற்றம் இருக்கும். அவருடைய பேர் கிராமணி. அவருடைய மனைவியுடைய பெயர் ஆனந்தாயி. அப்போ அவருடைய மனைவியை ஆனந்து அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு ஓரமாக உட்காந்து அவங்களுக்கு நல்ல நீளமாக இருக்குது முடி, அது வெள்ளையும் கருப்பும் கலந்துருக்குது. அந்த முடியை ஒரு பேன் சீப்பை வச்சு அப்படியே சீவிட்டு இருக்காங்க. இவர் ஆனந்து அப்படின்னு கூப்பிட்ட உடனே என்ன அப்படின்னு அங்கேருந்து குரல் கொடுக்குறாங்க.
காலையிலிருந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை, சளி பிடிச்ச மாதிரி இருக்குது. நீ என்ன பண்ணு, மீன் மார்க்கெட்டில் போய் கார மீன் வாங்கி நல்ல மிளவா தூக்கலாக போட்டு ஒரு குழம்பு வச்சிரு அப்படிங்கிறாரு. கிராமணியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மீன் சாப்பிட்டா சரியா போயிடும். மீன் சாப்பிடாம இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் உடம்புல வந்து அவருக்கு பிரச்சனை வந்த மாதிரி அவருக்கு தோணும். இந்த மாதிரிப்பட்டவர் தான் கிராமணி. அவர்கிட்ட யாராவது வந்து சளி, காய்ச்சல் இல்லைன்னா வாய்வு தொல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு மீன் வைத்தியம் மட்டும்தான் சொல்லுவார். இப்படி அவர் மீன் மேலே இவ்வளோ ஒரு அலாதியான பிரியத்தோடு இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா அங்கிருந்து பதில் குரல் கொடுக்குது, கார மீனா? கார மீனுக்கு இப்போ எங்கே போகிறது? நினச்ச நேரத்துலலாம் கார மீன் கிடச்சிருமா அப்படிங்கிறாங்க. அதுக்கும் உடனே ஒரு பதில் சொல்கிறாரு, சரி கார மீன் கிடைக்கலன்னா கிழங்கு மீன் வாங்கி குழம்பு வச்சிரு, அப்படி அதுவும் இல்லைன்னா சுதும்பு இருக்குதே அதை வாங்கி குழம்பு வைக்கலாம், ஆனால் சுதும்பை வறுத்துறாத, அப்புறம் நெத்திலி கிடைச்சதுன்னா நிறைய இஞ்சி பூண்டுலாம் போட்டு புட்டு வச்சிரு அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாகுது. சாப்பிட்டு சாப்பிட்டு கெட்டு போன பரம்பரைன்னா அது நீங்கள் தான். உங்களுக்கு தினசரி மீன் வேணும், உங்கள் பிள்ளைக்கு தினசரி காய்கறி வேணும். நான் என்ன பண்ணுறது? நான் ஒண்டியாக இருந்து ரெண்டையும் மாறி மாறி செஞ்சுட்டு இருக்க முடியுமா? முதல்ல அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. மருமக வந்த உடனே எல்லா பொறுப்பையும் அவகிட்ட கொடுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு என் தம்பி வீட்டில் போய் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க ஆனந்தாயி. அவங்க சொல்கிறத காதிலே வாங்கிக்காம இவர் வெளியே போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா சரி அவர் சொல்லிட்டாரே மீன் மார்க்கெட்டில் போய் அவர் சொன்ன அந்த கார மீன் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பையையும் எடுத்துக்கிட்டு சுருக்கு பையில ஒரு 5 ரூபாவை வச்சு அதை தன்னுடைய இடுப்பில் சொருகிட்டு ஆனந்தாயி மீன் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. அந்த மீன் மார்க்கெட் கிட்ட வந்த உடனே மீன் ஸ்மெல் அப்படி வர ஆரம்பிக்குது. மீனை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இதை வந்து ஒரு மனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மீன் மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மீன் மேலே அவ்வளோ விருப்பத்தோடு இருக்கிறதுனால அந்த மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது ஏற்படக்கூடிய ஸ்மெல் கூட அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக தான் இருக்கும். இப்படி அவங்க மீன் மார்க்கெட்டுக்குள்ளே ஆனந்தாயி போன உடனே அங்கே நிறைய பெண்கள் கூடைகளில் மீனை வச்சு விற்றுட்டே இருக்கிறாங்க. நிறைய விதவிதமான மீன்கள், சுறா மீன் இருக்குது, நாக்கு மீன், வவ்வா மீன், வஞ்சனை, இப்படி விதவிதமான மீன்கள் அந்த கூடையில் மேலே வச்சு வித்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்படி தரையில் கூறு கூறா மீன் அப்படி பரப்பியும் வச்சுருக்காங்க. இவங்க எப்போவுமே மீன் யார்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னா பவுனு அப்படின்னு ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட தான் வழக்கமாக மீன் வாங்குவாங்க. அப்போ அந்த பவுனு பாட்டி எங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆனந்தாயி தேடுறாங்க. அங்கே ஒரு கம்பத்துக்கு பக்கத்தில் பவுனு உட்காந்துருக்காங்க. இடது கைனால அப்படி ஒரு டீயை குடிச்சுக்கிட்டு முன்னாடி மீனெல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க போய் என்னென்ன மீன்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே முதல்ல பார்க்குறாங்க. பாம்பு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடிய சுண்ணாம்பு வாழை இருக்குது. அதே மாதிரி சிகப்பு சிகப்பாக இருக்கிற சங்கரா மீன் இருக்குது, வெலங்கா மீன் இருக்குது. இப்படி நிறைய மீன்கள் அங்கே கூறு கூறாக போட்டு வச்சிருக்கிறாங்க. சொரா மீன் கூட இருக்குது. அதை பார்த்துட்டு கார மீன் இல்லையா பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க.
கார மீன் இல்லைம்மா, பட்டாதான் பாக்கியம் அப்படிங்கிறாங்க அந்த மீன் விற்கக்கூடிய பவுனு அப்படிங்கிற பாட்டி. அதாவது பட்டாதான் பாக்கியம் அப்படின்னா அவங்க மீன் பிடிக்க போவாங்க இல்லையா மீனவர்கள், அந்த மீன் வலையில மீன் வந்து பட்டாதான் பாக்கியம், லக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கார மீன் அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக சொல்றாங்க. அப்படியா, கார மீன் வாங்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஆனந்தாயி. கார மீன் இல்லைன்னா என்ன, தோ கிழங்கா மீன் இருக்கு, கிழங்கா மீனை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா எவ்வளோ ருசியா இருக்கும். அதுவும் இல்லைன்னா கெளுத்தி இருக்குது, சுதும்பு இருக்கு, கெளுத்தி மீன் வாங்கிட்டு போய் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பு வச்சேன்னு வச்சுக்கோயேன், சோறு கொண்டா கொண்டான்னு இழுக்கும் அப்படிங்கிறாங்க பவுனு. சரி, கிழங்கா மீனே கொடுங்க அப்படிங்கிறாங்க. கிழங்கா மீன் வாங்கியாச்சு. இவங்க கையில வந்து ஒரு பத்திய பொடி வச்சிருக்கிறாங்க ஆனந்தாயி. அதை பார்த்துட்டு அந்த பவுனு கேட்குறாங்க, என்ன பாப்பா பத்திய பொடி வச்சிருக்கிற, வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு. ஆமாம், வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருச்சான், அதான் பத்திய பொடி போட்டு கிழங்கா மீன் வச்சு குழம்பு வைக்கலான்னு நினச்சேன், கூடவே நெத்திலியும் வேணும், நெத்திலி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதோ பாரு, உன் முன்னாடி இருக்கிற இந்த மீன் தான், உனக்கிட்ட வச்சுக்கிட்டு இல்லைன்னு நான் சொல்ல போகிறேன், நெத்திலி இல்லை அப்படிங்கிறாங்க. ச்சே, நெத்திலி இருந்ததுன்னா ஒரு புட்டு வைக்கலான்னு பார்த்தேனே அப்படிங்கிறாங்க இவங்க. நெத்திலி இல்லைன்னா என்ன, தோ சொரா இருக்குதே, சொரால புட்டு வச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும் அப்படின்னு சொரா மீனை அப்படி துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு கூறு எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ கிழங்கா மீனும் சொரா மீனும் வாங்கினதுக்கு அப்புறமா மொத்தம் எவ்வளோ ரூபா அப்படின்னு கேட்குறாங்க. 1.5 ரூபா அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. என்னது 1.5 ரூபாவா, இவ்வளோ மீனுக்கு 1.5 ரூபா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க அந்த ஆனந்தாயி. அட, உன்கிட்ட ரூபா வாங்கிட்டு போய் நான் என்ன மாடி வீடாக கட்ட போகிறேன், இதோ பாரு எவ்வளோ நாளாக நம்ம பழகிட்டு இருக்கோம், நான் உங்ககிட்ட விலையை கூட்டி சொல்வேனா, சரிம்மா நீ எனக்கு காசே கொடுக்க வேண்டாம், நான் என்னோட மகளா உன்னை நினச்சிக்கிறேன், அவ்வளோத்தையும் நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல ஒரு பழக்கமும் புரிதலும் இருக்குது அப்படிங்கிறதுனால சரி சரி கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. இந்த ஆனந்தாயியை வந்து எப்பவுமே இந்த பவுனு பாட்டி பாப்பா பாப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். ஆனந்தாயிக்கு பெரிய மகன் இருக்கிறான், ஆனாலும் இந்த பவுனு பாட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க பாப்பா தான். இப்போ மீனை வாங்கிட்டு அவங்க வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. போகும்போது அவங்களுக்கு முத முதல்ல இந்த பவுன் பாட்டி கூட எப்படி ஒரு உறவு ஏற்பட்டது, ரெண்டு பேருக்கும் இடையில இந்த ஒரு புரிதல் எப்படி வர ஆரம்பிச்சுது அப்படிங்கிற அந்த சம்பவம் நினைவுக்கு வருது. 3 வருடங்களுக்கு முன்னாடி ஆனந்தாயினுடைய வீட்டுக்கு அவங்க தம்பியும் தம்பி மனைவியும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது சுவையாக சமைச்சு கொடுக்கணுமே, சரி மீன் வாங்கி குழம்பு வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட்டுக்கு வராங்க. நல்ல மீன் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்துட்டே போகும்போது தான் பவுனு பாட்டிக்கிட்ட வஞ்சர மீன் இருக்கிறத பார்க்குறாங்க. சரி இதை குழம்பும் வச்சிடலாம், வறுக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு மீன் 5 ரூபா அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அட 5 ரூபாவா, 3 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த பேரம் நடக்குது. கடைசியில் சரி உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், 4 ரூபா கொடு அப்படிங்கிறாங்க அந்த பாட்டி. இவங்க ஆனந்தாயி 4 ரூபாவை எடுத்து கொடுக்க போகும் பொழுது நிறைய கை முழுக்க தங்க வளையல்கள்லாம் போட்ட நல்ல வாட்ட சாட்டமான ஒரு பெண்மணி வந்து 5 ரூபாவை எடுத்து அந்த பவுன் பாட்டிக்கிட்ட நீட்டுறாங்க. நீட்டிட்டு 5 ரூபாய் தரேன், அந்த மீன் எனக்கு கொடு அப்படிங்கிறாங்க. அவங்க கழுத்து முழுக்க நிறைய நகைகளாக போட்டிருக்காங்க, ரொம்ப மேக்கப்லாம் போட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பணக்கார பெண்மணி மாதிரி இருக்காங்க. உடனே அந்த பவுன் பாட்டி, இல்லைம்மா 4 ரூபாய்க்கு இந்த அம்மா கேட்டுச்சு, அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அட என்ன ரொம்ப பேசுகிற, மீன் தானே விற்கிற, நான் 5 ரூபாய் கொடுக்குறேங்கிறேன்ல, 1 ரூபாய் அதிகமாக தானே கொடுக்குறேன், எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு அந்த பவுன் பாட்டிக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. அட நான் தான் சொல்லிட்டே இருக்கிறேன்ல, முதல்ல அவங்களுக்கு கொடுக்குறேன் 4 ரூபாய்க்குன்னு வாக்கு கொடுத்துட்டேன்னு, அப்புறம் என்ன நீ வந்து 5 ரூபாய் கொடுக்குறேன்னு, நீ 5 ரூபாய் கொடுத்தாலும் சரி 5000 ரூபாய் கொடுத்தாலும் சரி நான் உனக்கு தரமாட்டேன், நாக்கு எனக்கு ஒன்று தான், ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டேன்னா அதை நான் மீறவே மாட்டேன், மனுஷனுக்கு நாணயம் தான் முக்கியம் அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போட்டு நிறைய அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு அந்த அம்மா ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனந்தாயிக்கு இந்த பவுன் பாட்டி மேலே ஒரு அன்பு உருவாகுது. பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் நாணயத்தோடு இருக்கிறாங்களே அப்படின்னு. நிறைய நாள் வீட்டுக்கு வந்து தன்னோட கணவர்கிட்டையும் மகன்கிட்டையும் சொல்லிட்டே இருப்பாங்களாம், அவங்க எந்த மாதிரி ஒரு நாணயத்தோடு இருக்கிறாங்க, அவங்க வாக்கு அதை வந்து மீறக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ உறுதியோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா எப்போவுமே மீன் வாங்க போகும்போது அந்த பவுன் பாட்டிக்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஆனந்தாயி. இன்றைக்கும் அதே மாதிரி மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க கணவன் சொன்ன மாதிரியே பத்திய பொடி போட்டு கிழங்கா மீனை குழம்பு வச்சுட்டாங்க, சொரா புட்டும் வச்சுட்டாங்க. நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. வீடே அப்படி மீன் வாசம் மணக்கிற மாதிரி இருக்குது. செஞ்சு முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. படுத்து கொஞ்சம் தூங்கிட்டாங்க. தூங்கி முடிச்சு பார்க்கும்போது வாசலில் அவங்க மகன் வந்துட்டார். அவர் ஒரு மில்லில் கிளர்க்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட பேர் நடராஜன். வீட்டுக்குள்ளே வராரு. ஒரு 3, 3:30 மணி இருக்கும். பயங்கரமான பசி. அம்மா பசிக்குதுமா, சாப்பிட என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. சாப்பிட்றதுக்காடா, தோ கிழங்கா மீன் போட்டு பத்திய குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வச்சிருக்கிறேன், சாப்பிடு, சொரா புட்டு கூட இருக்கு அப்படிங்கிறாங்க. இவருக்கு பயங்கர கோபமாக வருது. ஏன்னா இவருக்கு மீன் அப்படிங்கிறதே அலுத்து போயிருச்சு. வாரத்தில் 7 நாளும் மீனே சாப்பிட்டு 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 வேற ஏதாவது சாப்பிட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் உருவாகிருச்சு நடராஜனுக்கு. அட என்னம்மா எல்லா நாளும் மீன் தானா, என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு காய்கறி வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம்ல அப்படிங்கிறாரு. உடனே அவங்க அம்மா ஆனந்தாயி, இதோ பாரு, நான் ஒண்டி கட்ட, உங்கள் அப்பா என்னடானா தினமும் மீன் வேணுங்கிறாரு, நீ என்னடானா காய்கறி வேணுங்கிற, என்னால் ரெண்டெல்லாம் பண்ண முடியாது, கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா உன் மனைவி கிட்ட உனக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. அவர் அப்படியே முனகிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நடராஜனை பொறுத்த வரைக்கும் அவரோட வாழ்க்கையில் முதல் எதிரி அப்படின்னா அவருக்கு மீன் தான். மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிருச்சு. வாரத்தில் 7 நாளும் மீன் அப்படிங்கும்போது சாப்பிடவே பிடிக்காது இல்லையா?
எப்படி அம்மா அப்பா மட்டும் வாரத்தில் 7 நாளும் காலையில் மத்தியானம் ராத்திரி 3 வேளையும் மீனே சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சி அவர் ஆச்சரியப்படுவார். ஆனால் அவங்க அப்பா கிராமணி இவருக்கு அப்படியே ஆப்போசிட். அவருக்கு எப்பவுமே மீன் வேணும். காலையில் இட்லிக்கு விதவிதமான சட்னியும் சாம்பாரும் இருந்தால் கூட முந்தின நாள் வச்ச மீன் குழம்ப சுண்டை வச்சு அதை தான் சாப்பிடுவார். அவங்க வீட்டில் மொத்தமே ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் மீன் இல்லாமல் இருக்குமா. அது என்னைக்குன்னா அமாவாசை அன்னைக்கும் கிருத்திகை அன்னைக்கும். அந்த 2 நாளுமே மத்தியானம் மட்டும் சாம்பாரோ பருப்போ வைப்பாங்க. ஆனால் ராத்திரி கண்டிப்பாக மீன் இருக்கணும். அப்படி என்னைக்காவது ஒரு நாள் சாம்பாரோ பருப்போ சாப்பிட்டாச்சு அப்படின்னா ராத்திரி கண்டிப்பாக போய் விரால் மீன் வாங்கிட்டு வந்து அதை குழம்பு வைக்க சொல்லிடுவார். அந்த விரால் மீனை சாப்பிட்டா மட்டும்தான் கிராமணிக்கு மத்தியானம் சாப்பிட்ட பருப்போ சாம்பாரோ செரிக்கிற மாதிரி தோணுமா. அப்படி இல்லைன்னா 3 நாள் வாயு பிரச்சனையால் அவதிப்படுவேன் அப்படின்னு சொல்வார். உண்மையிலே அதெல்லாம் நடக்குதோ இல்லையோ, அவருடைய மனம் வந்து அப்படியே பழக்கப்பட்டுருச்சு. அந்த மீனை பார்த்தாலே போதும் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிடும். மீன் பிரியர் அப்படிங்கிறத விட மீன் வெறியர். மீனை வந்து அப்படியே ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவார். ஒவ்வொரு மீனையும் எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த ரெசிபியை வரைக்கும் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருவாரு. நாக்கு மீன் இருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பாக வறுக்க தான் செய்யணும், குழம்பு வைக்கக்கூடாது. அதே மாதிரி வவ்வா மீன் இருந்ததுன்னா குருமா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாராம். என்னைக்காவது ஒரு நாள் அவசரப்பட்டு அவங்க மனைவி வவ்வா மீனை வறுத்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு வீடே ரெண்டாகிரும். நீ எப்படி வவ்வா மீனை பொரிச்ச, குழம்பு தானே வைக்கணும், குருமா தானே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டு வரோம். அதே மாதிரி சுண்ணாம்பு வாழை மீனை வந்து பஜ்ஜி தான் போடணும்னு சொல்வாராம். எப்படி ஆண்கள்னா வேஷ்டி கட்டணும், பெண்கள்னா சேலை கட்டணும் அப்படின்னு இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு மீனையும் ஒவ்வொரு விதமாக தான் செய்யணும் அப்படின்னு சொல்வார். அதில் ரொம்ப குறிப்பாக அப்படியே பர்டிகுலராக கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் எங்கேயாவது வெளியே போயிருந்தாருமே கூட காலையிலே சொல்லிட்டு போயிடுவார், இந்த மீன் தான் வாங்கணும், அதை இப்படி செய்யணும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் விட கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒரு நாள் பயங்கரமாக புயல் அடிச்சுட்டு இருக்குது, யாருமே வெளியவே போக முடியாத ஒரு சூழ்நிலை. திடீர்னு பார்த்தா இவர் ஆளை காணும். கடந்து பதற ஆரம்பிச்சிட்டாங்க உங்க மனைவி, என்னடா இவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குது, புயல் அடிக்குது, இவர் ஆளை காணுமே அப்படின்னு. பார்த்தா திடீர்னு வீட்டுக்குள்ள வராரு, தொப்பு தொப்பா நனைஞ்சு வராரு, கையில ஒரு பெரிய விரால் மீனோட வராரு. இந்த நேரத்துல இதை எங்க போய் பிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதோ இந்த தெரு முனையில கம்மியான விலையில கிடைச்சிது, இந்த மாதிரி விரால் மீன்லாம் இனிமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதை உடனே ஒரு குழம்பு வை அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு அவ்வளோ கோவமா வருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேயே வளர்ந்துட்டு இருக்கிறாரு அவங்க மகன் நடராஜன். அதனால அவருக்கு இயல்பாவே மீன் மேல ஒரு வெறுப்பு வர்றது சகஜம்தான் இல்லையா? மீனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. எப்பவாவது மீன் இல்லாம வேற ஏதாவது சாப்பாடு சாப்பிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாரு. அவங்க அப்பா அந்த இட்லியில வந்து மீன் குழம்பை தொட்டு தொட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் இல்லையா? அதை பார்க்கும்போது, அதை சாப்பிடும்போது அவர் அப்படியே ஒரு மாதிரி உறிஞ்சு உறிஞ்சு சாப்பிடுவாரு. என்னடா இது, கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லை இவங்களுக்கு, இட்லியோட மீன் குழம்பை வச்சு இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாராம். கல்யாணத்துக்கு அப்புறமாவது இதெல்லாம் மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தூங்க போறாரு. தூங்கும்போது அந்த நடராஜன் அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கடலுக்குள்ள போயிட்டு இருக்காரு.
சுற்றி நிறைய மீன்களாக வருது. அந்த மீன்கள் எல்லாம் கையில் வந்து ஒரு கத்தி வச்சிருக்குது. கத்தியை வச்சுட்டு இவரை குத்த வர மாதிரி கிட்ட வருது. எங்கள் இனத்தை கெடுக்க வந்த பாவியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீனும் இவரை குத்துற மாதிரி ஒரு கனவு வருது. கண்ணை முழிக்கிறாரு. அடச்சே, இது என்ன கனவு, கனவுல முழுக்க மீனா வருது அப்படின்னு நினைக்கிறாரு. திரும்பவும் தூங்குறாரு. அடுத்து ஒரு கனவு வருது. ஒரு பெரிய வயிறு, அந்த வயிறு தான் சவப்பெட்டி. அதுக்குள்ளே இவரை கொண்டு போய் எல்லாரும் போடுறாங்க. இவரை கொண்டு போய் எல்லாரும் போடுறதுக்கு முன்னாடி இவங்க அம்மா அப்பாவும் வந்து நிறைய மீனை அள்ளி அந்த சவப்பெட்டிக்குள்ளே போடுறாங்க. அதுக்குள்ளே இவரையும் போடுறாங்க. அந்த மீனெல்லாம் இவரை பார்த்து ஹே வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு கனவு வருது. கண் முழிச்சு பார்த்த உடனே அடைச்சே இதுவும் கனவா அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு மீன் வெறுப்பு அவருடைய மனசுல ஊறி போயிருக்குன்னு பாருங்களேன். மீனை பார்க்கவே கூடாது, மீன் வேண்டவே வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு அவருடைய மனம் வந்து மீன்னால பாடா பட்டு போய் கிடக்குது. இந்த சூழ்நிலையில அவருக்கு கல்யாணம் ஆகிருச்சு. முதல் நாள் இரவு பொழுது மனைவி அந்த அறைக்குள்ள வராங்க. இவரும் அந்த அறைக்குள்ள போயிட்டாரு. அங்க நிறைய விதவிதமான பலகாரங்கள், பழங்கள், பால் எல்லாமே வச்சிருக்காங்க. இவர் அப்படியே சுத்தி சுத்தி பார்க்குறாரு, எங்கேயாவது மீன் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் மனதுல அவ்வளோ ஒரு மீன் மேல வெறுப்பு இருக்கிறதுனால எங்கேயாவது மீனை பொறிச்சு எதுவும் வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்குறாரு. நல்ல வேளை அப்படி எதுவுமே இல்லை. அவரோட மனைவி உட்கார்ந்துருக்குறாங்க. முதல் வார்த்தை தன்னோட மனைவி கிட்ட அவர் பேசுறாரு, உனக்கு மீன் பிடிக்குமா சுமதி அப்படின்னு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, முத முதல்ல வந்து வேற ஏதாவது இவர் பேசுவார் அப்படின்னு பார்த்தா நம்ம எவ்வளோ சினிமாலாம் பார்த்துருக்கோம், அதெல்லாம் எவ்வளோ சுவாரஸ்யமாக பேசுவாங்க, இந்த ஆள் என்னடான்னா மீன் பிடிக்குமான்னு கேட்குறாரே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு அதுவாங்க கொஞ்சம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி மழுப்பி மழுப்பாமல் ஒரு பதிலை கொடுக்குறாங்க. சரி பரவாயில்ல, ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலை, கொஞ்சம் தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறா, இதுவே போதும், இவ இருக்கிற நம்ம கூட அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாரு. இதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய மறு வீடு அது இதுன்னெலாம் போவாங்க இல்லையா, எல்லாம் போய் முடிச்சுட்டு ஒரு நாள் அவர் ஆஃபீஸ்க்கு காலையில் கிளம்புறாரு. கிளம்பும்போது அவர் இட்லி, சட்னி, விதவிதமான சட்னி, சாம்பார், வடை எல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. காலை உணவு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மனைவிட்ட சொல்லிட்டு போகணுமேங்கிறதுக்காக சுமதி சுமதி அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் சத்தமே கேட்கல. என்ன சுமதி எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறைக்கு வராரு. வந்து பார்க்கும் பொழுது சுமதி இட்லி வச்சுருக்காங்க, சட்னி சாம்பார் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஓரமாக தள்ளி வச்சுட்டு நேற்று வச்ச மீன் குழம்ப பக்கத்தில் ஊற்றி அப்படியே சுர்ரு சுர்ரு சுருன்னு இழுத்து இழுத்து சத்தத்தோட சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு மீன் தலை, மீன் மண்டை இருக்குது, அதை எடுத்து அப்படி கடிச்சு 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 சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் பார்க்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் வந்து நிற்கிறது கூட அவங்க கவனிக்கல, அவ்வளோ ஆர்வத்தோட மீனை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எதுவும் பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.
அதோட இந்த கதை முடியுது. ஒரு நகைச்சுவையான கதை. நம்ம வாழ்க்கையில வந்து எது வேண்டவே வேண்டாம், இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி போறோமோ, வேற வழியே இல்லாமல் அதுக்குள்ளே திரும்ப திரும்ப வந்து விழக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய உருவாகும் அப்படிங்கிறத எடுத்து காட்டக்கூடிய கதை. அதே மாதிரி முதல்ல நான் சொன்ன மாதிரி மீனை வந்து இவ்வளோ விதவிதமாக செய்யலாமா, இல்லை இவ்வளோ விதவிதமான மீன்கள் இருக்குதா அப்படிங்கிறது இந்த கதையை படிக்கும்போது நமக்கு தெரிய வருது. இன்னொரு விஷயம் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா, அந்த மீன் விற்கக்கூடிய பெண் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நாணயம், அவங்க வாக்கு மாறாமல் இருக்கக்கூடியது, அப்போ அவங்களுடைய குணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே இதுக்குள்ள எழுத்தாளர் கொண்டு வந்திருக்கிறாரு. கதையை படித்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக இப்போது ஒரு சூடான மீன் குழம்பு வச்சு நல்ல டேஸ்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்திருக்கும் இல்லையா? வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அதோட கதையில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களையும் நம்ம மனசுல பதிய வைக்கலாம். பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய மீன் அப்படிங்கிற இந்த சிறுகதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இவை போன்ற சுவாரஸ்யமான சிறுகதைகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்வது சீதா பாரதி. நன்றி, வணக்கம்.